இந்த டிஜிட்டல் இந்தியான்னு ஒன்று கொண்டு வந்தாங்களே, எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்ம நல்லா இருக்கணும்னா கொண்டு வந்தாங்க, அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக கொண்டு வந்தது. நம்ம எதுவும் நினச்சிட்டு இருக்கோம், அது டெவலப்மெண்ட்டுக்காக நம்மளை தள்ளி விட்றாங்க அதில் அப்படின்ட்டு. டெவலப்மெண்ட்டுக்காக இல்லை, இருந்த இடத்துலேருந்தே நம்மக்கிட்ட எல்லாத்தையும் பிடுங்கிறதுக்காக, நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் பிடுங்கிறதுக்காக அவங்க போட்ட ஒரு திட்டம் தான் டிஜிட்டல் இந்தியா. இப்போ இந்த கர்நாடகாவில் உஷாராயிருக்காங்க. இப்போ இந்த யூபிஐ இந்த எல்லாத்தையும் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறோம், பேன் பண்ணுறோம். G-Pay, Phonpe, Paytm, அதுக்கப்புறம் இன்னும் நிறையா இருக்குது, இந்த பாரத் பே, இதையெல்லாம் வந்து இனிமேல் நாங்கள் டச்சே பண்ண மாட்டோம். அவங்க கூட அவனை யாரும் டவுன்லோட் பண்ணக்கூடாது, அவங்க கூட யாரும் டிரான்சாக்ஷன் வச்சுக்கக்கூடாது. ஒருவேளை அவனை தூக்கிட்டு வந்தால் தான் நான் அவன் கூட வியாபாரம் பண்ணுவேன்னு எவனாச்சும் சொன்னான்னா அந்த வியாபாரமே நமக்கு வேண்டாம், அவனையும் சேர்த்து தள்ளி வைங்க. அது யூபிஐயில் ஒரு டிரான்சாக்ஷன் கூட நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்றாங்க. அந்த யூபிஐயில் எதுக்கிட்ட அது எதுக்கு திடீர்னு ரைஸ் ஆச்சு அப்படின்னா, திடீர்னு ஒருத்தருக்கு நோட்டீஸ் வந்திருக்கு, பிளாட்ஃபார்மில் கடை போட்டிருக்கவனுக்கு, டேய் நீ 40 லட்ச ரூபா வியாபாரம் பண்ணியிருக்க, 18 லட்ச ரூபா வரியை கட்டிட்டு வேலையை போகிற என் லொங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டி ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கு. வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம டேட்டாலாம் வந்து இது வேறு வழி இல்லை, கவர்மெண்ட்டு கேட்டால் அவங்க கொடுத்து தான் ஆகணும். இன்னமும் சொல்ல போனால் நம்மளையெல்லாம் கண்காணிக்கிறதுக்காகத்தான் இவங்க வச்சுருக்காங்க. கண்காணிக்கிறதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த வடிவேலு சாக்கா வாப்பில் பிச்சைக்காரன் கையில் இவ்வளவு காசா, அதே மாதிரி பிளாட்ஃபார்மில் வியாபாரம் பண்ணுறவன்ட்டு இவ்வளவு டிரான்சாக்ஷன் நடக்குதா அப்படின்ற மாதிரி அப்போ தான் அவங்களுக்கு தெரியவே வருது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒருத்தர் பானிபூரிக்காருக்கு 40 லட்ச ரூபா நீ வரியை கட்டுறான்னு சொல்லி போட்டாங்க இல்லை, சேம் மெத்தட். இப்போ அதுக்காக என்ன பண்ணுறாங்க, இது இருந்தால் தரடா நீ என்னைய வந்து வரி கட்ட சொல்ல முடியும், நான் எவ்வளோ வியாபாரம் பண்ணுறேன்னு உன்னால் பார்க்க முடியும், இது இல்லைன்னா என்ன பண்ணுவ? டேய் இந்த இதில் சென்னை 20 சொல்லலாம், அவன் எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா, நீ எங்கே போனாலும் ஒன்றது காசை பிடிங்கிடுவாடா. பிரச்சனை நீ யூபிஐ ஆப்பை யூஸ் பண்ணுறதோ ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறதோ இல்லை, நீ வியாபாரம் பண்ணுறது. இதுலேருந்து என்னால் ஜிஎஸ்டிலேருந்து உன்னால் தப்பிக்கவே முடியாது. ஜிஎஸ்டிலேருந்து இப்படி தப்பிக்கணும் அப்படின்னு உனக்கு ஒரு எண்ணம் ரொம்ப இருந்துச்சுன்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது, இந்தியா விட்டு ஓடிடு. நீ இங்கே இருந்தீன்னா நீ துப்புனால எச்சி, அந்த எச்சியை தவிர மற்ற எல்லாத்துக்குமே நீ அவங்கள்ட்டேருந்து காசு வாங்கிடுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனுச்சுன்னா அதுக்கும் காசு வாங்குறதுக்கு தயாராக இருப்பாங்கன்னு வைங்கள. அதுக்கு எல்லா பிளானையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் ஜிஎஸ்டி வேற வழியே கிடையாது. இப்போ என்ன பிரச்சனை, ஜிஎஸ்டி கட்டுறது பிரச்சனை இல்லை, அந்த ஜிஎஸ்டி எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுன்றது தெரியாது. Platform கடை சார் ஒன்றும் இல்லை, டாஸ்மாக் பக்கத்தில் ஒரு கடை, ஒரு சின்ன பொட்டி கடை இருக்குன்னு வைங்களேன், நமக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரியே போயிடும். டாஸ்மாக் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு குட்டியுண்டு, ஒரு 2க்கு 2 ஒரு கடை, பொட்டி கடை. அந்த பொட்டி கடையில் அதிகபட்ச விலையுள்ள பொருளை ஒரு கோகோ பெப்சியோ தான் இருக்கும். ஒரு 60 ரூபா 70 ரூபா. அதை தாண்டி அதில் வேறு ஒன்றுமே இருக்காது. அதிகமாக வியாபாரம் பண்ண பொருள் முறுக்கு, கடல மிட்டாய், சீடை, சீடை கூட கிடையாது, இந்த சிப்ஸு, அப்புறம் சிகரெட்ஸ், அவ்வளோதான். இதில் குறைஞ்சபட்சம் அவன் ஒரு நாளைக்கு எவ்வளோ டிரான்சாக்ஷன் பண்ணுவான்னு நினைக்கிறியா? ஒரு நாளைக்கு டிரான்சாக்ஷன் அமௌண்ட்டு உள்ளே வர்றது எவ்வளோ வரும்னு நினைக்கிறியா? அது மூலமாக மினிமம் 10,000 ரூபா வரும். மினிமம் 10,000 ரூபா வரும். ஒன்றும் இல்லை, ஒரு பாக்கெட் சிகரெட்டு சார் ஒரு 100 ரூபா வச்சுக்கோ, ஆவரேஜாக 100 ரூபா வச்சுக்கோ. குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு அந்த கடையில் மட்டும் ஒரு 50 பாக்கெட் சிகரெட் வரும். சிகரெட் வியாபாரமே 5000 ரூபாய்க்கு ஆயிரும். அது இல்லாமல் இந்த தண்ணி பாட்டில் அது இது 5 ரூபா 10 ரூபா, அவ்வளோ வியாபாரமே அவ்வளோ. இப்போ 5 ரூபா 10 ரூபாய்க்கெல்லாம் G-Pay பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல அது எவனுமே வாங்குறதில்ல, அடாப்டே பண்ண மாட்டேன்ட்டாங்க, முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு ஸ்கேம் மாதிரி ஃபீல் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் அது ட்ரஸ்டட் டிரான்சாக்ஷன் தெரிஞ்ச உடனே சரி ரைட்டு போய் தொலை, வேறு வழி இல்லை, வியாபாரம் பண்ணணும்னா இதுக்குள்ளே நம்ம போய்த்தே ஆகணுன்ற ஒரு கட்டாயம் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுறான். அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அதையெல்லாம் அடாப்ட் பண்ணி வச்சிட்டாங்க. இப்போ அந்த பொட்டி கடைக்காரர் 10,000 ரூபா, 10,000 ரூபான்னு ஒரு மாதத்துக்கு 3 லட்ச ரூபா, ஒரு மாதத்துக்கு 3 லட்ச ரூபான்னா ஒரு வருஷத்துக்கு 36 லட்ச ரூபா. இது வந்து நார்மலாக நடக்கிற வியாபாரம். சில நேரத்தில் வியாபாரம் அமோகமாக நடக்கும். ஸோ டிரான்சாக்ஷன் படி பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் அவரும் 40 லட்ச ரூபா. 40 லட்ச ரூபாவில் திடீர்னு 18 லட்ச ரூபா இதோ வரியை கட்டுறா அப்படின்னு சொன்னால் அவனுக்கு கிடச்சிருக்க லாபம் எவ்வளோ இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவனுக்கு கிடச்சிருக்க அந்த லாபம் எவ்வளவு இருக்கும். ஆனால் அதை பற்றிலாம் எவனும் யோசிக்கலை. இவங்க மொத்தமாக கிராஸ் டிரான்சாக்ஷன்ஸில் எடுத்துட்டாங்க. நெட் டிரான்சாக்ஷன் எடுத்து போட்டால் நியாயமாக கவர்மெண்ட்டு தான் இவங்களுக்கு காசு கொடுக்கணும். அவன் கந்து வட்டிக்கு கடை வாங்கியிருப்பான், தண்டலுக்கு கடை வாங்கியிருப்பேன், பேங்க்கில் லோன் வாங்கியிருப்பேன், ஆப்பில் லோன் வாங்கியிருப்பேன். இது எல்லாத்தையும் தாண்டி வர்றவன் போகிற கஸ்டமர்கிட்டே கைமாற்று வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறவங்க அண்ணே ஒரு 500 ரூவா இருந்தால் கூட நாளைக்கு தரேன்பாங்க. அதுவும் நடக்கும். இது வந்து நான் சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது இல்லாமல் இந்த காய்கறி கடை, அதுக்கப்புறம் நம்ம தள்ளுவண்டி கடை, அப்புறம் இந்த கறி கடை, டீ கடை, இதெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. இவங்க எல்லாம் அதிகபட்சம் அதை லாபம் பார்க்குறாங்க. நட்டத்துக்கு எவனும் தொழில் பண்ண மாட்டான், அது நல்லா தெரிஞ்சாங்க. ஆனால் இவங்க எதிர்பார்க்குறபடி லாபம் பார்க்குறாங்களான்றது தான் தெரில. அவன் என்ன சொல்கிறான், லாபத்தோடு சேர்ந்து இந்த மாதம் லாபத்தோடு சேர்ந்து அடுத்த மாதம் லாபத்தையும் சேர்த்து என்கிட்ட விடுறான்ட்டான். ஒட்டு மொத்தமாக இதில் தான் அவங்க கடுப்பாயிட்டாங்க. இதெல்லாம் வந்து அந்த டிரான்சாக்ஷன் மூலியமாக தெரியும். இப்போ தெரியாமல் கேட்குறேன், யூபிஐ ஆப்பு எல்லாத்தையும் எடுத்துட்டேன், கையில் காசு அதே 40 லட்ச ரூபா வீட்டில் வச்சுருப்பியா என்ன? வீட்டில் வச்சுருப்பியா? இல்லை பாக்கெட்டில் எந்நேரமும் அண்ட்ராய்டில் சொருகிட்டே தெரிவியா? கிடையாது இல்லை. எப்படியும் கொண்டு போய் பேங்க்கில் போட்டு தானே ஆகணும். அவன் கேட்பான்ல காசு, சார் கேஷாக வர்றது, அதாவது கணக்கு காட்டப்படுறது எல்லாமே நீ நியாயமான முறையில் சம்பாதிச்சாலும் அது கருப்பு பணம் தான், அதில் மாற்றமே கிடையாது. பிரச்சனை இங்கே ஜிஎஸ்டி எப்படி ஃபைல் பண்ணுறதுன்னு தெரியணும். அந்த ஜிஎஸ்டி எப்படி ஃபைல் பண்ணுறதுன்றது வேலை வெட்டிலாம் விட்டு விட்டு ஜிஎஸ்டி ஆஃபீஸுக்கு வந்து ஒரு ஆடிட்டர் ஆஃபீஸுக்கு போயிட்டு எவனும் உட்காந்து பார்க்க மாட்டான். அன்னன்னைக்கு பொழப்பா அவனுக்கு. கவர்மெண்ட்டுக்கு வேணும் எல்லாமே கரெக்டாக நடக்கணும்னா போயிட்டு மூடிட்டு அவங்களுக்கு நீங்கள் தான் போய் தொங்கணும். ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணு, ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணு, எனக்கு இதை கூடு. ஆனால் இந்த இதில் பிளாட்ஃபார்மில் நிற்கிறவங்கள தான் இவங்க வந்து இம்சை பண்ண முடியும். இந்த பக்கம் இருக்கிறாங்க என்னன்ட்டு எவ்வளோ காசு வச்சுருக்க முடியும் தெரியாது, எவ்வளோ வருமானம் வருதுன்னு தெரியாது. கோடி கொட்டுது அப்படியே நிமிஷத்துக்கு நிமிஷம் அவங்களோட மதிப்பு ஏறிக்கிட்டே இருக்குது. அவங்களெல்லாம் டச்சே பண்ண மாட்டாங்க. நாம் எண்ணி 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 இந்த ஒரு 10 ரூபாய் டீயை ஏன் குடிக்கணும், சேர்த்து வைப்போமே அப்படின்னு சேர்த்து வைக்கிற பார்த்தீங்களா, நம்மக்கிட்ட தான் அடித்து பிடுங்குவாங்க. இவங்க நம்மளை கண்காணிக்கிறதுக்காக தான் சார் இந்த ஆன்லைனு டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸே போட்டிருக்காங்க. இது எல்லா இடத்துலையும். ஆனால் இன்னும் நல்லா தெரிஞ்சுங்க, என்றைக்கு இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் ஒன்று வந்துச்சோ அன்னையிலேருந்து கையில் எவ்வளவு காசு இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. என்ன வருது என்ன போகுது, அக்கௌண்ட்டில் சில நேரத்தில் காசு இல்லாமல் ஸ்கேன் பண்ணிட்டு பேலன்ஸு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் மூஞ்சில் காரி துப்போம். அப்போ தான் நமக்கு உரைக்கும், ஐயோ ஐயோ அக்கௌண்ட்டில் காசு இல்லை போல். அந்த அளவுக்கு நம்மளை வந்து கிறுக்கு குடுவையாட்டம் வச்சுருக்காங்க. அதனால் அவங்க முழிச்சுக்கிட்டாங்க. கூடிய சீக்கிரமே எல்லா இடத்துலையும் மறுபடியும் கையில் காசை வச்சுங்க சார். உண்மையிலேயே எதுக்காக காசை வச்சு செலவு பண்ணணும்னா, காசுன்னா என்னென்னு நமக்கு தெரியணும்ல. காசு பர்ஸில் மொட்டையாக காசு இருக்கப்போ தான் நமக்கு மூஞ்சில் அடிச்சாப்புல இருக்கும். ஒரு 10 ரூபா 20 ரூபா தான் இருக்குது, 500 ரூபா 100 ரூபா வச்சுருந்த இடத்துல 10 ரூபா 20 ரூபா தான் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம செலவு பண்ணுவோம். இந்த இது வந்ததுலேருந்து கண்ணை கட்டி விட்டு மாட்டி இறக்கி விட்றாங்க. இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணு. நமக்கு தான் நீட்டுற இடத்துலலாம் காசு வர்றதுக்கு ஆப் இருக்கு. அதனால் அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் இந்த கிரெடிட் கார்டை விட மோசமானது டிஜிட்டல் டிரான்சாக்ஷன். பார்த்துக்க. கூடிய சீக்கிரம் நீங்களும் ஒரு வேளை முழுக்க முழுக்க உங்களோட பேமெண்ட்ஸு சின்ன தொழில் பண்ணுற மாதிரி இருந்தாலும் மாவரைக்கிற மிஷின் வச்சுக்கிட்டு நீங்கள் மாதம் ஒரு 50,000 ரூபா சம்பாதிச்சாலும் உங்கள்கிட்டையும் ஜிஎஸ்டிக்கு ஓடி வந்துடுவாங்க. பார்த்துக்க.